Praise the Lord. Thanthanai Thuthipome திரு சபையோரே கவி பாடி பாட. இந்த பாடல் பிறந்த கதையை குறித்து தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யார் இந்த பாடலை எழுதினா, இந்த பாடல் எப்படி இயற்றப்பட்டது என்று நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பாடலை எழுதினவர் திரு வே. மாசிலாமணி ஐயர். இயேசுவை அறியாத குடும்பத்தில் பிறக்கிறாரு. இவருக்கு 2 தம்பிங்க. இந்த 3 பேரும் இசை ஞானத்தில் சிறந்த வல்லுநர்களாக இருந்தாங்க. இவர் சிறந்த ஒரு வயலினிஸ்டாக இருந்தார். இவருடைய தம்பி சத்ய தியாகு ஐயர் அவர்கள் ஒரு சிறந்த பாடலாசிரியராகவும் இருந்தார். மாசிலாமணி ஐயர் திருப்புவனம் என்ற ஒரு கிராமத்தில் சபை போதகராக இருந்தார். அவர் பணியாற்றிய அந்த நாட்களில் தான் இந்த பாடல் அவர் எழுதினார். இது ஒரு கும்மி பாடலாக தான் முதல்ல அவர் எழுதினார். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற ஜனங்கள் இயேசுவினுடைய அன்பை அறிந்து கொள்ள வேண்டும், இயேசுவை போற்றி புகழ்ந்து பாட வேண்டும், தன்னுடைய சபைக்கு வந்து இயேசுவை புகழ்ந்து பாட வேண்டும் அப்படின்னு ஒரு நோக்கத்தை தான் இந்த பாடல் அவர் இயற்றினார். தன்னுடைய பாடல், தன்னுடைய இசை தாளந்துகள் முழுவதையுமாக இயேசுவினுடைய நற்செய்தி பணிக்காக இவர் அர்ப்பணித்தார். இவர் பாடல் மூலமாக, இவருடைய இசை தாளந்துகள் மூலமாக இவங்க 3 பேரும் சேர்ந்து அநேக கூட்டங்களை நடத்தினாங்க. அநேக கூட்டங்களில் தேவனை புகழ்ந்து பாடி அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்படவும் ஆரம்பித்தாங்க. இந்த பாடல் மட்டும் இல்லை, இவர் ஆரிவர் ஆரிவர் ஆராரோ என்ற ஒரு கிறிஸ்மஸ் பாடலையும், வந்தனம் வந்தனமே ஆனந்தம் ஜெய ஜெய ஆனந்தமே என்ற ஒரு புத்தாண்டு பாடலையும் இவர் இயற்றியிருக்கிறார். அதில் ரொம்ப ஃபேமஸாக இன்றைக்கும் அநேக திருச்சபைகளில் பாடிக்கொண்டிருக்கிற பாடல் தான் Thanthanai Thuthipome திரு சபையோரே கவி பாடி பாட. ஸோ இன்னைக்கு அநேக சபைகளில் இந்த பாடல் எழுதப்பட, இந்த பாடல் பாடப்பட ரொம்ப முக்கிய காரணமாக இருந்தவர் திரு வே. மாசிலாமணி ஐயர். ஸோ இப்படி தான் அந்த பாடல் பிறந்தது. இன்னும் அநேக பாடல் பிறந்த கதையை குறித்து இந்த வீடியோவில் நம்ம இந்த சேனலை நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.